சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் நேஷன் நியூஸில் மிக விரைவில். எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்வு அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது குவாஷி நீதிமன்ற வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதன்போது எழுபத்தெட்டாவது சுதந்திர தின தேசிய கொடியை குவாஷி நீதிமன்ற நீதிபதி அகமட் லெஃபை ஆதம் பாவா ஏற்றி வைத்தார். இந்நாட்டின் சுபீட்சத்திற்காகவும் சமாதானத்திற்காகவும் இந்நாட்டு மக்கள் ஐக்கியப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காகவும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டன. மேலும் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த படை வீரர்கள் மற்றும் ஏனையவர்களுக்காக இரண்டு நிமிட மௌன பிரார்த்தனையும் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து மௌலவி ஏ எம் நவாஸ் துவா பிரார்த்தனை மேற்கொண்டார். இந்நிகழ்வில் கல்முனை மேல் நீதிமன்ற தொழில்நுட்பவியலாளர் எம் எஸ் எம் ரிஃபான், ஓய்வு பெற்ற நீதிமன்ற முகாமைத்துவ உதவியாளரும் குவாஷி நீதிமன்ற நிர்வாக செயலாளருமான எஸ் ஜமால்தீன், ஓய்வு பெற்ற நீர்ப்பாசன உத்தியோகத்தரும் குவாஷி நீதிமன்ற உத்தியோகத்தருமான ஏ எம் ரஷீத், சாய்ந்தமருது போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் குவாஷி நீதிமன்ற நியாயாதிக்க உத்தியோகத்தர்களான எம் ஐ உத்துமா லெப்பை, A W Fathima Sarofa, A M Fathima Sasrin, J Rilsa ஆகியோர் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
தெரிந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட இரண்டரை மில்லியனுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டில் வந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம், இப்படியான ஒரு நாடு என்பது ஒரு குறுகிய கால நேர இடைவெளிக்குள்ளேயே சகல காலநிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு வளம் வாய்ந்த நாடு. ஏனென்றால் இந்த நாடு எங்களுக்கு பிறந்ததிலிருந்து இலவச கல்வியை வழங்கி உயர்கல்வியை இலவசமாக.
பெரும் புரட்சிகளுக்கு மேல.
இந்த நிகழ்வு நடைபெறும் போது எமக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கிறது. என்றால் உண்மையா இந்த மேல்நீதிமன்ற தொழில்நுட்ப உத்தியோகத்தர் கௌரவ ரிப்கான் அவர்கள் பேசினதை போல வீட்டில் சமாதானம் இருந்தால் தான் ஊர்ல சமாதானம் இருக்கும், ஊர்ல சமாதானம் இருந்தால் தான் நாட்டில் சமாதானம் இருக்கும், நாட்டில் சமாதானம் இருந்தால் தான் சமூகத்திலையும் சமாதானம் இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அறுபது கேஸ் திருமணங்களை இணைச்சிருக்கோம். சம்மாந்துறையில ஒரு இருபத்தி மூணுல இணைச்சிருக்கோம். இந்த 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 நாட்டு இந்த எழுபத்தெட்டாமும் ஒரு பங்களிப்பு. அதுக்கு இந்த ஆட்களை சமாதானப்படுத்துறதுலையும் இணைக்கிறதுலையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீஸ் திணைக்களம், அதில் கடமையாற்றி சென்ற சம்சுதீன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். அதே போல பிரதேச செயலாளர், நீதி ஸ்தாபனங்கள், மேல் நீதிமன்றம், ஏனைய எம்சி, மாவட்ட நீதிமன்றங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பாயிருக்கு. இந்த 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 பணியை நாங்கள் செவ்வனே கொண்டு செல்வதற்கு ஒத்துழைப்பு சகலருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இந்த சுதந்திரம் உண்மையாக நமது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த உண்மையான ஒரு க- கனவின் படி இந்த சுதந்திரம் உண்மையாக மக்கள் உண்மையாக.
சார்பாக நன்றி அவர்களை தெரிவித்து இதன் பின்னர் ஒரு பத்து நிமிட.